Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம ராஜி அடையாளம் காட்டணும் அந்த திருடனை அப்படிங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க கூட்டிகிட்டு வர சொல்லி. பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இந்த பொண்ணை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் போயிட்டு வந்துட்டு அப்புறமா எல்லாத்தையும் சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே என்னப்பா தனியாக போகிறேன்றது, அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் கூட வரேன் அப்படின்ட்டு கூட போகிறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறம், என்னம்மா நீ ஏதோ சொன்ன, நீ லவ் பண்ணது உன் புருஷனை, நீங்கள் ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் இப்படி இப்படி ஆச்சுன்னு சொல்லி, ஆனால் இவன் லவ் பண்ண பையனே நான் தானே சொல்கிறானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கு. எங்கே பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துலையும் உளர உளர வேண்டி இருக்குமோ அப்படின்னு ராஜி மழுப்ப பார்க்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக பேசிக்கிட்டு வாங்க, உன் புருஷன் வரட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்டுடுறாங்க. இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம பாண்டியன் ராஜிக்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாமா உண்மைதான், ஆனால் கதிர் இதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னார், இதுக்கு மேலேயும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு மனசு கேட்கல, நான் நிஜமாவே காதலிச்சது இந்த கண்ணனை தான், கதிரை இல்லை. அந்த இடத்துல இவன் என் நகையை பணத்தை எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான், அதுக்கு ஆசைப்பட்டதான் என்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறான். அந்த இடத்துல அத்தையும் இருந்ததுனால வேற வழி இல்லாமல் அவமானமாக இருக்கும் அப்பாவுக்கு எல்லாருக்கும்னு சொல்லி கதிருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.